அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது மையத்துல வந்து பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தமிழ் வார விழா போட்டி நடக்குது. அதுல வந்து தமிழ் கவிதை வாசிப்பு போட்டியில வந்து அனுப்பிரியாவும் சாந்தியும் கலந்துக்கிறாங்க. இதுல யார் வந்து தமிழ் கவிதை வாசிப்பு போட்டியில யார் அழகா வாசிக்கிறாங்கன்னு பார்ப்போம். சாந்தி எந்திரிங்க.
அனைவருக்கும் வணக்கம். பாரதிதாசன் கவிதை. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்பத் தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்குப் பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்குத் தோல், இன்பத் தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள்.
எல்லாரும் சாந்தி கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. அனுப்பிரியா அவர்கள் வந்து தமிழ் கவிதை வாசிக்க போறாங்க. அனுப்பிரியா, எந்திரிங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அனுப்பிரியா. நான் பாவேந்தர் பாரதிதாசனை பற்றிய கவிதை சொல்லப் போகிறேன். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். பாவேந்தர் பாரதிதாசன்.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க அனுப்பிரியா. Super, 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 super. Tamil கவிதை வாசிப்பு போட்டியில வந்து சாந்தி வாங்கடா. வாங்கடா. அதுக்கடுத்து அனுப்பிரியா வாங்கடா. வாடா. எல்லாம் கிளாப் பண்ணுங்க.